அன்புமகள் அனிதாவின் மரணத்திற்கு பிறகு நீட் தேர்வுக்கு எதிரான போரில் நிற்கிறோம் அதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்தும் கிடையாது தேனி சில்வார்பட்டி அரசு பள்ளி மாணவனை கடந்த ஒராண்டுக்கு முன்பாக தத்தெடுத்து இன்றைக்கு அவன் இந்திய அளவில் சாதனை செய்திருக்கிறான் தேர்வு எழுதிய பதினாறு லட்சம் பிள்ளைகளில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது இடத்தை மொத்த தர வரிசையில் பெற்றிருக்கிறான் என்பது ஒரு உலக சரித்திரத்தை என் பிள்ளை என்று படைத்துக் காட்டியிருக்கிறான் அவன் சபரிமாலாவினுடைய பிள்ளை என்று சொல்லிக் கொள்வதில் நான் மிகுந்த பெருமிதம் கொள்கிறேன் இது என்னுடைய வெற்றியாக நான் அறிவிப்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை இன்றைக்கு அரசாங்கம் எடுத்து கொண்டாடுகிறது இது அரசு பள்ளி மாணவர்களின் வெற்றி அரசின் வெற்றி என்று இந்த அரசு சொல்லுவது எனக்கு சிரிப்பு வருது காலையிலேயே ஜீவித்குமார் வீட்டுக்கு போய் இந்த பிஜேபி குரூப் அண்ணாமலை சொன்னது வந்து வெற்றி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி பொன்னாடை போத்தி கத்தி கூப்பாடு போட்டு பிள்ளைய மிரட்டி விட்டு வந்திருக்கிறீங்க இந்த சங்கி பயல்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு ஒரு அடிப்படை நாகரிகம் இருக்காதா இது யாருடைய வெற்றி யார் எடுத்து கொண்டாடுவது என்ன நடந்திருக்கு இந்த பிள்ளைகள் என்ன சொல்ல வருகிறார்கள் சொரணை கொஞ்சம் கூட இல்லாமல் இது எங்களுடைய வெற்றி என்று நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் அபத்தத்திலும் அபத்தம் சிலபஸ் கொடுக்கல அவர் வந்து அனிதா போல நான் சாக மாட்டேன் என்ன தமிழ் சொல்லி கொடுக்கிற கோச்சிங் சென்டர் பார்த்து சேர்த்து விடுங்கன்னு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி சொல்றான் அங்க இருக்கிற அருள்முருகன் என்ற ஆசிரியர் வந்து என்னுடைய இணைப்புக்கு வர்றாரு போறோம் அந்த பிள்ளையை தத்தெடுக்கிறோம் நிதி திரட்டுறோம் பிச்சை எடுக்கிறோம் மேடை மேடையாக பிச்சை எடுத்தோம் அங்க இருக்க ஆசிரியர்கள்ட்ட கேட்டு நிதி திரட்டணும் எவ்வளவு வேலைகளை செஞ்சோம் உலக நாடுகள்ல இருந்து நிதி கொடுத்தாங்க அமெரிக்கால இருந்து காட்வின் என்கிற ஒரு நண்பர் நிதி கொடுத்தாரு எல்லாத்தையும் சேர்த்து வாங்கி செஞ்சு அவங்க அம்மா அப்பா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசை கொடுத்தாங்க பத்து ஆண்டுகளாக கூலி வேலை செய்து கடினப்பட்ட தொகையை கொடுத்தாங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அந்த பிள்ளைய படிக்க வச்சிடணுமே சொல்லி ஓடி ஒரு பிரைவேட் கோச்சிங் சென்டர்ல நாமக்கல் எஸ்ஆர்வியில கொண்டு போய் சேர்த்து அங்க இருக்கவங்க அவனுக்கு சலுகை பண்ணாங்க அவனுக்கு தனி கவனம் செலுத்துனாங்க ஓராண்டாக அந்த பிள்ளைக்கு அவ்வளவு மெனக்கடல்களை கொடுத்து இவ்வளவு பொருளை திரட்டி ஒரு பிள்ளைய படிக்க வைக்கலாம் எத்தனை பிள்ளைகளை இப்படி படிக்க வைக்க முடியும் எத்தனை பிள்ளைகளுக்கு லட்சக்கணக்கான என்னால நிதி திரட்ட முடியும் எத்தனை பிள்ளைகளுக்கு சபரிமாலா வந்து ஒவ்வொரு ஆண்டில் ஒரு பிள்ளையை தான் உருவாக்க முடியும்னா அல்ல சாம்பிள்க்கு இன்னைக்கு கொடுத்திருக்கோம் சாம்பிள்க்கு கொடுத்திருக்கோம் எங்கள் பிள்ளைகளால் வெற்றி பெற முடியாது மூணு வருஷமா ஜெயிக்க முடியாது சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அது அடிச்சு நொறுக்கி இருக்கும் சிலபஸ் கொடுத்து மெட்டீரியல் கொடுத்து சரியான பயிற்சியை கொடுத்தா எங்கள் பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள் கோச்சிங் சென்டருக்கு போகாம அரசு பள்ளியில் படித்து ஒரு பிள்ளையால் வெற்றி பெற முடியுமா அவன் பேசுவான் கேளுங்க எபிஷியன் டீச்சர்ஸ் இங்கே இல்ல மெட்டீரியல் இங்கே இல்ல சிலபஸ் இங்கே இல்ல இது எதுவுமே இல்லாம நீட்ல நீங்க ஜெயிக்க சொல்றது கல்வி படுகொலை என்று என் பிள்ளை சொல்வது உங்க காதுல கேட்கும் சொல்லிட்டான் ஏற்கனவே அதை யாரும் நீங்க வந்து ப்ரமோட் பண்ணல எடுத்து வைக்கல செய்தியில போடல ஜெயிச்சிருக்கான்ற செய்தி மட்டும்தான் போட்டிருக்கீங்க அதற்கு அடுத்து அவனுடைய செய்திகளை மிக தெளிவாக ஊடகங்கள்ல வரும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் கொஞ்சம் கூட அருவறுப்பே இல்லாமல் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் இது வந்து நீட் என்பது ஏழை பிள்ளைகளுக்கு கிடைத்த வரம் என்று குமார் சொன்னதை போல எடுத்து சில மீடியாக்களும் இந்த சங்கிக் குரூப்புகளும் கொண்டிருப்பது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா உங்கள் எல்லோருக்கும் சேர்த்து சமூக ஆசிரியர் சபரிமலை அன்புமகள் அனிதாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்தை இன்னைக்கு ஜீவித் பேர்ல நிறைவேற்றி ஒரு மருத்துவரை உனக்கு உள்ள அனுப்பி இருக்க ஒரு ஆண் அனிதாவாக என் ஜீவி குமார இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்குள்ள அனுப்புற வாக்கியத்துல சொல்றேன் நீட் என்பது மிகப்பெரிய சாபம் இவ்வளவு குறைச்சல எங்க பிள்ளைகளுக்கு தேவையில்லை நீட் இல்லாமலே ஜீவித் குமார் மிகப்பெரிய சாதனையாளனா மருத்துவத்துறைக்குள்ள வருவானா நீட்டும் எங்களால வெற்றி பெற முடியுங்கிறது தான் இன்னைக்கு நாங்க வந்து முன்வைக்கிறோம் எங்களால எதுவும் முடியாதுங்கிறது கிடையாது சிலபஸ கூட கொடுக்காம நீங்க வச்சிருக்கிற சூழ்ச்சி இன்னைக்கு புரியணும்ல அதை உடைக்கணும்ல அதுக்காக ஏற்படுத்தி இருக்கிற இந்த போருக்குள்ள இருந்து சொல்றேன் இது மிகப்பெரிய வெற்றி இது சமூக ஆசிரியர் சபரிமாலாவினுடைய வெற்றி மூன்றாண்டு போராட்டத்திற்கான வெற்றி என் பிள்ளை இன்னைக்கு ஜெயிச்சு காமிச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பேர் பேர் பின்னாடி செஞ்சு பாதுகாத்து அது என்ற ஆசிரியர் கூட இருந்து கொடுத்த வெற்றி நான் எடுத்து லட்டு மாதிரி உள்ள போட்டுக்குவேங்கிற அயோக்கியத்தனமா இல்லையா உங்களுக்குலாம் உங்களுக்கு எல்லாம் இப்படி எல்லாம் சொன்னால் உரைக்கவே உரைக்காது அதனால பொது சமூகத்திற்கு மிக தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன் இந்த வெற்றி என்பது அனிதாவினுடைய வெற்றி நீட்டை ஒருபோதும் நாங்க ஏற்கல ஆனால் நீங்க வச்சுக்கிட்டு இருக்க சூழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டே நாங்கள் அழுது கொண்டிருப்பதற்கு இனி நாங்கள் கோழைகள் அல்ல என்பதற்கான நிரூபணம் தான் இந்த வெற்றி ஒரு நாள் உங்கள் கல்வி என்ற பெயரிலான உங்கள் சூழ்ச்சிகளை எல்லாம் அடித்து நொறுக்குவோங்கிறது உங்களுக்கு மிக தெளிவாக சொல்ல வேண்டியதற்காகத்தான் இந்த பதிவு விரைவில் ஊடகங்களின் வாயிலாக உலக தரத்திற்கு இதை தெளிவுபடுத்துவோம் புரட்சி வெல்லட்டும் கல்வியின் பெயரால் பிள்ளைகள் கட்டாயம் எழுந்து வந்து சாதிப்பார்கள்